24 தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவு யாருக்கு?
யார் ஆட்சிக்கு வரணும் அப்படின்றத விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதில் நம்ம தெளிவா இருக்கிறோம். நாங்க வந்து நீட் தேர்வை வந்து ரத்து செய்வதற்கு குரல் கொடுப்போம் அப்படின்றாங்க. அப்ப நீங்க 4 வருடமா பிஜேபியோட கூட்டணியில் இருந்தீங்களே, அப்ப ஏன் ரத்து செய்வதற்கு நீங்க போராடல, எந்த முயற்சியும் எடுக்கல? இப்ப 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு நாங்க பெற்றுத்தரோம்னு சொல்ற நீங்க உங்க கட்சியில 33% இடஒதுக்கீடை நீங்க ஃபாலோ பண்ணீங்களா? கடந்த 10 வருஷமா பிஜேபி ஆட்சி தான் நடக்குது இந்தியாவிலேயே. தமிழ் வளர்ச்சிக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க? அண்ணாமலை அவர்கள் இதே தமிழ்நாட்டில் தானே இருக்கிறாங்க. பிஜேபி கட்சியை சார்ந்தவர்களும் அந்த மிக்சா புயல்ல பாதிக்கப்பட்டிருப்பாங்களே, இப்ப அதற்காவது கொடுத்துருக்கணும்ல. ஒரு பைசா கூட கொடுக்கல சார் இது வரைக்கும்.
கொள்கை பிடிப்போட இருக்காங்க, சொன்னதுல உறுதியா இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறதா, இல்ல இவங்க செய்யாம அதை தேர்தலுக்கு மட்டும் பயன்படுத்துறாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா?
இல்ல, இது வந்து தேர்தலுக்காக தான் பயன்படுத்துறாங்க.
செய்ய முடியாம இருக்கலாம் இல்லையா?
அதாவது ஒரு இஸ்லாமியர் வேட்பாளர் கூட நிறுத்தல, திமுகவும் நிறுத்தல, அதிமுகவும் நிறுத்தல, காங்கிரஸும் நிறுத்தல, பிஜேபி நிறுத்தல. இதுதான் சிறுபான்மை மக்களின் மீது இருக்கின்ற நலனா? எடப்பாடி அவர்கள் என்ன பண்றாரு? உதயநிதி ஸ்டாலின் பல்ல காட்டினாருன்னு ஒரு போட்டோ காட்டுறாரு. உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்றாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்ல காட்டினாருன்னு ஒரு போட்டோ காட்டுறாரு. இது அவர்கள் செய்த திட்டங்கள்.
திரு விஜய் அவர்கள் வந்து 26 சட்டமன்ற தேர்தலில் போட்டி போட போறாரு. அப்ப அவர் வந்து ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்களை விமர்சிக்காம நிச்சயமா அவரால் பிரச்சாரம் பண்ண முடியாது.
அதாவது விமர்சனம் என்பது.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ரெக்வெஸ்ட். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க நேயர்களே. சரி வாங்க, இன்றைய நேர்காணலுக்கான சிறப்பு விருந்தினரான தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு loyola mani அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீங்க தேர்தல் களத்துல இல்லை இருந்தா கூட எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் தேர்தல் களத்தில் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நாங்கள் வந்து மக்கள் களத்தில் இருக்கிறோம், மக்களுடைய உள்ளத்தில் இருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டி தான் இடையில தவிர நாடாளுமன்ற தேர்தலுக்கு நாங்கள் வாக்களிப்போம். வாக்களிக்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்குல்ல. அந்த அடிப்படையில் வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலை உற்று கவனித்து கொண்டு இருக்கிறோம். என்ன மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க, மக்கள் எப்படி வந்து இந்த கட்சிகளை ஏற்றுக்கொள்கிறாங்க, எப்படி எதிர்ப்பை வெளிக்காட்டுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
இப்போ நீங்கன்னா தலைவரையும் சேர்த்து இப்போ நீங்கள் வாக்குறுதிகளெல்லாம் நாங்கள் உற்று கவனிக்கிறோம் அப்படிங்கிறீங்க.
எல்லாருமே தான்.
உங்கள் அப்சர்வேஷனில் அதெல்லாம் எப்படி இருக்கு?
இல்லை, வாக்குறுதிகள் எல்லாம் வந்து வெற்றும் வார்த்தைகளாக மட்டும்தான் இருக்கு. அதாவது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் அதிமுகவும் மத்திய அரசுல அங்க வகித்த கட்சிகள் தான். திமுக வந்து காங்கிரஸ் கூட்டணியிலும் ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க, பிஜேபி கூட்டணியிலும் ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க, அமைச்சரவையில வலுவாகவே இருந்திருக்கிறாங்க. அப்பெல்லாம் வந்து சரி செய்யாத திட்டங்களை எல்லாம் வந்து மீண்டும் எங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க, நாங்கள் சரி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்கல்ல, இதெல்லாம் வந்து வெற்று வார்த்தையா மக்களை வந்து ஏமாற்றக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி தான் அதிமுக அரசாங்கம் வந்து அதிமுக கட்சி வந்து கடந்த 4 வருஷமா பார்த்தீங்கன்னா மத்திய ஆட்சியில வந்து கூட்டணியில இருந்தாங்க, பிஜேபியோடு கூட்டணியில இருந்தாங்க. அவங்க கட்சியை சார்ந்தவங்களே வந்து மோடி வந்து எங்களுடைய டேடி அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த அளவுக்கு இணக்கமா இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க கூட்டணியில இல்லை, வெளியில வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து நீட் தேர்வை வந்து ரத்து செய்வதற்கு குரல் கொடுப்போம் அப்படின்றாங்க. அப்ப நீங்க 4 வருடமா பிஜேபியோடு கூட்டணியில இருந்தீங்களே, அப்ப ஏன் ரத்து செய்வதற்கு நீங்க போராடல, எந்த முயற்சியும் எடுக்கல? எங்களுக்கு ஓட்டு போட்டீங்க, ஓட்டு போட்டு எங்களை வெற்றி பெற வைத்தீங்களா? சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்காடு மொழியாக தமிழ் மொழியை கொண்டு வருவோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. 4 வருஷமா பிஜேபியோட தானே கூட்டணியில இருந்தீங்க, அப்ப ஏன் நீங்க அழுத்தம் கொடுக்கல? அப்ப ஏன் ஆட்சி மொழியா தமிழை கொண்டு வரணும்னு நீங்க முன்முயற்சி எடுக்கல? அதே தான் திமுகவும் சொல்றாங்க. திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க ஜெயிச்சோன்னா உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்காடு மொழியாக தமிழ் மொழியை கொண்டு வரேன்னு சொல்றாங்க. அவங்க வந்து காங்கிரஸ்ல வலுவா அமைச்சரவையில் இருந்தாங்க, பிஜேபியில இருந்தாங்க, அப்பெல்லாம் கொண்டு வந்திருக்கலாமே. 1963 இந்திய ஆட்சி மொழி சட்டம் பிரிவு 7 படி என்ன சொல்றாங்க, இந்தி அல்லது மற்ற மாநிலங்கள் இருக்கின்ற ஆட்சி மொழிகளை வந்து அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளிலும் உத்தரவுகளிலும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் போராளிகளுடைய போராட்டத்தின் வெளிப்பாடாக 2006 திமுக அரசாங்கம் வந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வராங்க. அதாவது உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்காடு மொழியாக தமிழ் மொழியை கொண்டு வரணும்னு தீர்மானம் நிறைவேற்றாங்க. அப்போதைய உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மற்றும் ஆளுநர் அவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில பில் பாஸ் பண்ணி மேலே அனுப்புறாங்க. அப்போ வந்து காங்கிரஸ் தானே ஆட்சியில் இருந்தது, திமுக அதே கூட்டணியில தானே இருந்தாங்க, அப்போ கொண்டு வந்திருக்கலாம்ல. இப்ப இத்தனை வருஷமா வந்து ஒரே பொய்ய திரும்ப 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 சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் நாங்க பாக்குறோம்ல, இதெல்லாம் பார்க்கும்போது இதே தான் சொல்றாங்க, ஆனா ஒன்றும் நிறைவேற்ற மாதிரியே தெரியல அப்படின்ற ஒரு கோபம் எங்களுக்கு இருக்கு. அப்புறம் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, மத்தியில எங்க ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா நாங்க 33% இடஒதுக்கீடு, பெண்களுக்கு இடஒதுக்கீடை நாங்க கொண்டு வரோம் நாடாளுமன்றத்துல அப்படின்னு சொல்றாங்க. உங்க கட்சியில 21 பேருக்கு நீங்க போட்டியிடுற வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இப்போ 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு நாங்க பெற்றுத்தரோம்னு சொல்ற நீங்க உங்க கட்சியில 33% இடஒதுக்கீடை நீங்க ஃபாலோ பண்ணீங்களா? இப்போ 21 சீட் இருக்கு சார், 21 சீட்ல 33% எத்தனை சீட் வரும்?
ஒரு 7 சீட்டு கிட்ட.
7 6 இல்லைன்னா 7 சீட்டு வரல. எத்தனை சீட்டு கொடுத்துருக்காங்க திமுக? மூன்றே மூன்று பேருக்கு தான் சீட்டு கொடுத்துருக்காங்க. அப்ப இதையே நீங்க ஃபாலோ பண்ணலையே, அப்ப ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க ஃபாலோ பண்ணணும், நாங்க எப்படி நம்புறது? அதாவது உங்களுடைய அந்த கோரிக்கைகளும் உங்களுடைய அந்த அறிவிப்புகளுமே வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரலன்றோம். சிலிண்டருக்கு வந்து நாங்கள் 500 ரூபா குறைக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். இது சாத்தியமா? நீங்களே சொல்லுங்களேன். சாத்தியம் கிடையாது இல்ல. அப்ப வெற்று வார்த்தைகளா நீங்க நாளைக்கு ஜெயிச்சு வந்ததுக்கு பிறகு சிலிண்டருக்கு 500 ரூபா குறைங்க அப்படின்னு சொல்லும்போது குறைக்க முடியுமா உங்களால? அப்ப மக்கள் கேட்பாங்களே, கேள்வி கேட்பாங்களே. அப்போ வந்து அதை ஒரு சரியான ஒரு கோரிக்கைகளையும் சரியான ஒரு திட்டங்களையும் வந்து இவங்க சொல்லலை. வெற்று வார்த்தையா சொல்றாங்க, ஓட்டுக்காக சொல்றாங்க, நம்ம என்ன வேணாலும் சொன்னாலும் இவங்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு மனநிலையில சொல்றாங்க. இதெல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது போன்ற ஒரு தவறுகளை நம்ம செய்யக்கூடாது. நம்ம சரியா மக்களுக்கான திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அடிப்படையில நம்ம செய்யறோம். இப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, தமிழ்நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி போவோம், தமிழ்நாடு உச்சத்துல கொண்டு போய் சேர்த்துருவோம் அப்படின்றாங்க. கடந்த 10 வருஷமா பிஜேபி ஆட்சி தான் நடக்குது இந்தியாவிலேயே.
இந்த 10 வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு நீங்க என்னது பண்ணிட்டீங்க? தமிழ் வளர்ச்சிக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க? இப்போ மொழிகளினுடைய வளர்ச்சிக்காக நிதி ஒதுக்குறாங்க சார். இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டமே சொல்லுது, அனைத்து மொழிகளுக்கும் சம அளவு நீதியை கொடுக்கணும், உரிமையை கொடுக்கணும், அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு சொல்றாங்க. இப்போ 2023 2024 இந்த காலகட்டத்தில் மொழிகளின் வளர்ச்சிக்கென்று நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்தி மொழிக்கு வந்து 1470 கோடிக்கு மேல ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு மொழிகள்ல மிக முக்கியமான மொழி தமிழ் மொழி. இந்தியா முழுவதும் மக்கள் இருக்காங்க, தமிழர்கள் அல்லாத பிற மொழியை சார்ந்தவர்களும் தமிழ் மொழி பேசுறாங்க. அப்ப அந்த மொழியினுடைய வளர்ச்சிக்கு நீங்க எத்தனாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கணும்? எவ்வளவு? 78 கோடி ஒதுக்கியிருக்காங்க சார். இதுதான் உங்களுடைய தமிழ் வளர்ச்சியா? தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியா? மிக்ஸாம் புயல் பாதிக்கப்பட்டு சென்னை தென் மாவட்டங்கள் எல்லாம் வெள்ளத்துல மூழ்கி கிடந்ததுங்க. இன்னும் வரைக்கும் அதற்கான இழப்பீட்டு தொகை, நிவாரண உதவித்தொகை கொடுக்கவே இல்லை மத்திய அரசு. மாநில அரசு வந்து குறைந்து 25,000 கோடி எங்களுக்கு தேவைப்படும் இதெல்லாம் சரி பண்றதுக்கு அப்படின்னு கேட்கறாங்க. அண்ணாமலை அவர்கள் இதே தமிழ்நாட்டில் தானே இருக்கிறாங்க. பிஜேபி கட்சியை சார்ந்தவர்களும் அந்த மிக்சா புயல்ல பாதிக்கப்பட்டிருப்பாங்களே, இப்ப அதற்காவது கொடுத்துருக்கணும்ல. ஒரு பைசா கூட கொடுக்கல சார் இது வரைக்கும். இதுதான் உங்களுடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியா? அப்ப இது போன்ற நாங்க பாக்குறோம்ல, வெற்று வார்த்தைகளாக மட்டும்தான் இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு நாங்க பாதுகாப்பாக இருப்போம், சிறுபான்மையருக்கு நாங்க பாதுகாப்பாக இருப்போம் எல்லா கட்சியும் சொல்றாங்க. திமுக சொல்றாங்க, அதிமுக சொல்றாங்க, காங்கிரஸ் சொல்றாங்க, பிஜேபி சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க. ஒருத்தர் கூட ஒரு இஸ்லாமியர் வேட்பாளர் கூட நிறுத்தல. திமுகவும் நிறுத்தல, அதிமுகவும் நிறுத்தல, காங்கிரஸும் நிறுத்தல, பிஜேபி நிறுத்தல. இதுதான் சிறுபான்மை மக்களின் மீது இருக்கின்ற நலனா? நசுக்கப்படுற ஒரு சிறுபான்மைங்க, அவர்களுக்கு நீங்க என்ன அங்கீகாரத்தை கொடுக்கணும்? நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வைத்து அவர்களை வெற்றி பெற வைத்து அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் கொடுத்து நாடாளுமன்றத்துல உங்களுக்கான உரிமைகளை வந்து போராடி பெறுங்கன்னு சொல்றது தானே சமூக நீதி, அதுதானே ஒரு சமத்துவம், அதுதானே மதசார்பின்மை. ஆனா இவங்க அப்படியே ஃபாலோ பண்றாங்க இல்லையே. இப்ப இதெல்லாம் நாங்க பார்க்கும்போது எங்களுக்கு வந்து இதெல்லாம் நாங்க கத்துக்கிறோம், இது போன்ற தவறுகளை வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத நாங்க கத்துக்கிறோம்.
இப்போ வெற்று வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க, அது வெறும் வார்த்தைகள் தான், வாக்குறுதிகள் இல்லைன்னு சொல்றீங்க. இந்த இடத்துல நமக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. இதெல்லாம் சொன்னால் மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படின்ற புரிதல் அவங்களுக்கு இருக்காதா, அல்லது இதெல்லாம் சும்மா தான் சொல்றாங்க அப்படிங்கிற புரிதல் மக்களுக்கு இருக்காதா?
இல்ல, மக்கள் வந்து முழு 100% வந்து வாக்களிக்க முதல்ல வரமாட்டேன்றாங்க. இதுவே மிகப்பெரிய ஒரு தவறு. இதுவே வந்து ஜனநாயகத்தை வந்து குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு செயலா இருக்கு. அதிகபட்சம் பாத்தீங்கன்னா 65ல இருந்து ஒரு 75% தான் வாக்குப்பதிவே நடைபெறுது. என்னைக்கு வந்து 100க்கு 100% வாக்குப்பதிவு நடைபெறுதோ அன்னைக்கு தான் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் புரட்சியும் இந்த மண்ணில் ஏற்படும். இப்ப பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, திமுக எங்களுக்கு 30% ஓட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, அதிமுக எங்களுக்கு 30% ஓட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப மற்ற கட்சிகள் எங்களுக்கு 5%, 2%, 7% ஓட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கான ஓட்டு மட்டும்தான் அவங்க வாக்குப்பதிவா வருதே தவிர மாற்றத்தை உருவாக்கணும், திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி போன்ற கட்சிகள் நமக்கு வேணாம், ஒரு புதுமுகம் வர வேண்டும் என்று நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க யாருமே ஓட்டு போட வரமாட்டேன்றாங்க.
அவங்க வந்து சமூக வலைதளத்துல பேசுறாங்க, மக்கள் மத்தியில பேசுறாங்க, ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு சொல்றாங்களே தவிர ஒரு வாக்காளர் அடையாள அட்டையை எடுத்துக்கொண்டு வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலைக்கு வர மாட்டேன்றாங்க. அந்த மனநிலையை உருவாக்கக்கூடிய வேலைகள்ல தமிழக வெற்றி கழகம் ஈடுபட்டிருக்கு. 2026 தமிழ்நாட்டினுடைய வாக்குப்பதிவு எண்ணிக்கையே வந்து அதிகரிக்கும். 80லிருந்து 90லிருந்து 95% வரை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப மாற்றம் வந்து எப்படி உருவாகும்னா மக்கள் தான் உருவாக்கணும். அரசியல்வாதிகள் தொடர்ந்து பொய் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க பொய் சொல்றாங்க அப்படின்றத மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. அதை நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது சாத்தியமே கிடையாது. மாறி மாறி மத்திய அரசுல அங்கம் வகித்த கட்சிகள் தான் திமுக, அதிமுக. ஆனா எதையுமே பண்ணல. அவங்க என்ன சொல்றாங்க, குடியுரிமை நாங்க இலங்கை தமிழருக்கு குடியுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதே காங்கிரஸோடு இதே பிஜேபியோடு தான் மத்தியில நீங்க கூட்டணியில இருந்தீங்க. அப்பெல்லாம் ஏன் இலங்கை தமிழர்களுக்கு வந்து உங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் வரல? யார் உங்களை எதிர்க்க போறா? மத்தியில உங்க ஆட்சி, மாநிலத்திலயும் உங்க ஆட்சி இருக்கும்போது யார் உங்களை தடுக்க போறா? யாரும் தடுக்க மாட்டாங்களே. அப்பெல்லாம் நீங்க கொண்டு வந்துடலாம்ல. அப்ப இவங்க என்ன நினைச்சிருக்காங்க, மக்களை வந்து ஒரு முட்டாள்கள் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. தமிழ்நாடு என்பது ஒரு பண்படுத்தப்பட்ட மண்ணு, தமிழ்நாடு என்பது ஒரு அறிவு சார்ந்த மண்பு. இங்க இயல்பாகவே வந்து இந்த பிஜேபி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு மனநிலை மக்கள்கிட்ட இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில் நம்ம என்ன சொன்னாலும் மக்கள் அதை கேட்டுட்டு நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்காங்க. இது தவறுன்னு நம்ம சொல்றோம். திரும்ப திரும்ப மக்களை ஏமாத்தாதீங்க. மக்கள் உங்களை தானே நம்புறாங்க. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்த வேட்பாளர்கள் 5 வருடத்துக்கு பிறகு இப்பதான் தொகுதி பக்கமே போறாங்க. பல இடங்கள்ல மக்கள் வழிமறித்து கேள்வி கேட்கறாங்க, இத்தனை வருஷமா ஏன் தொகுதி பக்கமே வரல, திடீர்னு ஏன் இப்ப வரீங்க, வெள்ளம் பாதிக்கப்பட்டு நாங்க வந்து பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கும்போது ஏன் எங்களுக்கு ஓடி வந்து உதவி செய்யல, எங்கள்கிட்ட வந்து ஓட்டு மட்டும் தான் நீங்க கேட்பீங்களா, நாங்க வெறும் ஓட்டுக்கானவங்க மட்டும்தானா, எங்களை வந்து சாதாரண மக்களா நீங்க பார்க்க மாட்டீங்களான்னு மக்கள் பல இடங்கள்ல வழிமறித்து வேட்பாளர்கிட்ட சண்டை போடுறாங்க, கேள்வி கேட்கறாங்க. அப்ப அந்த வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் முறையா மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செஞ்சிருந்தா ஏன் கேள்வி கேட்க போறாங்க? அப்ப மக்களை அவங்க ஏமாத்துறோம் ஏமாத்துறோம்னு ஏமாத்தி அவங்களே ஏமாத்திக்கிறாங்க, அவங்க கட்சிக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்குறாங்க. இப்ப நம்ம வந்து திமுகவே இருக்கக்கூடாது, அதிமுகவே இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கல. திமுகவும் இந்த மாநிலத்துக்கான கட்சி தான், அதிமுகவும் இந்த மாநிலத்துக்கான கட்சி தான். நம்ம தேசிய கட்சிகள் இந்த மாநிலத்துக்கு தேவையில்லைன்னு தான் சொல்றோம். எங்களுக்கு காங்கிரஸோ பிஜேபியோ எங்க மாநிலத்தை ஆள வேண்டாம். மாநிலத்துக்கென்று மாநில சுயாட்சி இருக்கு. என் மாநிலத்தை மாநிலத்தை சார்ந்தவன் ஆண்டா மட்டும்தான் என் மாநிலம் பாதுகாக்கப்படும். அந்த அடிப்படையில் மாநில கட்சிகள் பாதுகாக்கப்படணும்னா நீங்க மக்களுக்கு நல்லது செய்யுங்க. நீங்க மக்களுக்கு நல்லது செஞ்சாலே அந்த மக்களே உங்க கட்சியை வந்து காப்பாற்றுவாங்க, உங்களுடைய ஆட்சி தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று நினைப்பாங்க. வாக்குறுதிகள் ஒண்ணு சொல்றாங்க, அதன் பிறகு எதையுமே நடைமுறைப்படுத்துறது இல்லை. இப்ப அண்மையில கூட திமுக தேர்தல் அறிக்கை என்ன சொல்றாங்க, இந்தியா முழுவதும் எல்லா பெண்களுக்கும் நாங்க 1000 ரூபாய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி கொடுக்க முடியும்? இந்தியா முழுமைக்கு இந்த திமுக ஆட்சி அமைக்க போகுது, கூட்டணி கட்சியில் தானே நீங்க இருக்கீங்க, அது காங்கிரஸ் தானே தேர்தல் வாக்குறுதியா சொல்லணும். நீங்க தமிழ்நாட்டிலேயே எல்லா மகளிருக்கும் 1000 ரூபாய் கொடுக்கலையே, என்ன பெண்கள் எல்லாம் பல பலன்னு இருக்கீங்க, பவுடர் எல்லாம் போட்டிருக்கீங்க, அப்படியே ஒரு மாதிரி மினுக்கலா இருக்கீங்களே, நாங்க கொடுத்த 1000 ரூபாய் காசை வச்சுதான் நீங்க பல பலன்னு இருக்கீங்களான்னு எவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசுறாரு பாத்தீங்களா? அரசு குடிக்கிற மகளிர் உரிமை தொகையை பெண்கள் வாங்குறாங்க.
நலிவடைந்த பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள், வருமானம் இல்லாத பெண்கள், பொருளாதாரம் இல்லாத பெண்கள் வாங்குறாங்க. அதை வந்து இப்படியா கொச்சைப்படுத்தி நீங்க வந்து வாக்கு கேட்பீங்க? இதோட ஒரு கேவலமான ஒரு செயல்பாடு. அப்ப இது போன்று இவங்க சொல்வது ஒன்னா இருக்கு, செய்யறது ஒன்னா இருக்கு, எதையுமே சரியா நடைமுறைப்படுத்துறது இல்ல. இந்தியா முழுமைக்கும் கல்வி கடனை நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்றாங்க. தமிழ்நாட்டுல கல்வி கடன் வாங்கி பல மாணவர்கள் இன்னும் அந்த கல்வி கடனை கட்ட முடியாம இருக்கிறாங்களே, அதையா நீங்க இன்னும் ரத்து செய்யவே இல்லை? இந்தியா முழுமைக்கும் நாங்கள் ஆட்சி அமைத்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் நீங்க சொல்றீங்க. நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க மாநிலத்துல. தமிழ்நாட்டுல ஏன் நீங்க இன்னும் வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல? மாநில அரசு நினைச்சா பண்ணலாம்ல சார், வாய்ப்பு இருக்குல்ல, சட்டத்துல இடம் இருக்குல்ல, ஏன் நீங்க பண்ணல? 3 வருஷம் ஆச்சு இல்ல, பண்ணிருக்கணும்ல. மாநிலத்துக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் நீங்க எதுவுமே செய்யல. எதையுமே செய்யாம நாங்கள் ஆட்சி அமைத்தால் அதை கொண்டு வருவோம், நாங்கள் ஆட்சி அமைத்தால் நீட்டை ஒழிப்போம், நாங்கள் ஆட்சி அமைத்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம், நாங்கள் ஆட்சி அமைத்தால் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு கொடுப்போம். ஏன் வெற்று வார்த்தையா இருக்கு? நீங்க அதிகாரத்துல இருக்கீங்களா மாநிலத்துல? அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க பெண்களுக்கான இடஒதுக்கீடை கொடுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, மாணவருடைய கல்வி கடனை ரத்து செய்யுங்க, நீட்டை ஒருபோதும் தமிழ்நாட்டுக்குள் அனுமதிக்க மாட்டேன்னு போராடி அதற்கான ஒரு உத்தரவை வாங்குங்க. அதெல்லாம் எதையுமே பண்ணாம நாங்க இந்தியாவில் ஆட்சி அமைத்தால் இந்தியாவில் ஆட்சி, எத்தனை வருஷம் இதே சொன்னதே சொல்லிட்டு இருப்பீங்க. இப்ப இது போன்ற செயல்பாடுகளை நாங்க பார்க்கும்போது இந்த தவறை நம்ம பண்ணக்கூடாது, நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் நம்ம வாக்குறுதியா சொல்லுவோம் அப்படின்ற ஒரு படிப்பினையை நாங்க கத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ சில வாக்குறுதிகள் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் 1980ல் அந்த கட்சியை தொடங்கும் போது சொல்லப்பட்டது ராமர் கோவில் கட்டுவோம் அப்படின்னு. அதன் பிறகு பல தேர்தல்களில் நாடாளுமன்றத்திலையும் சரி சட்டமன்ற தேர்தல்களையும் சரி சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் அதை செய்து முடிப்பதற்கு 40 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிருக்கு. அப்போ நம்ம இந்த வாக்குறுதிகளை திரும்ப திரும்ப சொல்கிறத கொள்கை பிடிப்போடு இருக்காங்க, சொன்னதில் உறுதியாக இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறதா, இல்லை இவங்க செய்யாமல் அதை தேர்தலுக்கு மட்டும் பயன்படுத்துகிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா?
இல்லை, இது வந்து தேர்தலுக்காக தான் பயன்படுத்துறாங்க.
செய்ய முடியாமல் இருக்கலாம் இல்லையா?
அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்காடு மொழியாக தமிழ் மொழியை கொண்டு வரலாம்.
ம்.
ஒற்றை கையெழுத்து தான் இது. வந்து எத்தனை வருஷமும் தேவையில்லை. ஒரே ஒரு கையெழுத்து, ஜனாதிபதி அவர்கள் கையெழுத்து போட்டாங்கன்னா அதை நடைமுறைப்படுத்திடலாம். 1 மணி நேர வேலை. ஏன் பண்ணாம இருக்காங்க? நீட் தேர்வை இந்தியா முழுமைக்கும் ரத்து செய்கிறோம், ஒரு நாள் வேலை தான், பல ஆண்டுகள்லாம் தேவை கிடையாது. அதற்கு அழுத்தம் நம்ம கொடுக்கணும். ஏன் கொடுக்காம இருக்கிறாங்க? அப்போ அந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரு தேவையும் ஒரு தாகமும் இருக்கு. என் மாநில மொழி மீட்கப்படணும், நீட் நுழைவுத் தேர்வு இருக்கக்கூடாது, காவிரியில் எனக்கான தண்ணீரை கொடுங்க, இந்த மாநிலத்தில் வந்து ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் போன்ற விவசாயத்தை அளிக்கக்கூடிய எந்த திட்டங்கள் வரக்கூடாதுன்னு தொடர்ந்து இந்த மக்கள் போராடிக்கிட்டே இருக்கிறதுனால தான் இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் உடனே சரி பண்ணிட்டாங்கன்னா அப்ப இவங்க எப்படி ஓட்டு வாங்குவாங்க? அப்ப சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லணும்ல. நாங்கள் ஆட்சி அமைத்தால் இதை பண்ணிடுவோம், நாங்கள் ஆட்சி அமைத்தால் அதை கொண்டு வந்துருவோம், நாங்கள் ஆட்சி அமைத்தால் ஈழத்தமிழருக்கு குடியுரிமை கொடுத்துருவோம். அப்போ மக்களுடைய ஒரு தாகமா இருக்கு பாத்தீங்களா? அந்த தாகத்தை இவங்க அரசியலா பயன்படுத்துறாங்க. அதை தவறுன்னு நம்ம சொல்றோம். இந்தியா என்பது மதசார்பின்மை கொண்ட நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு. இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் அதுதான் சொல்லுது. சமத்துவம், சமூக நீதி, மதசார்பின்மை, ஒற்றுமையை வந்து முன்னெடுக்கணும்னு தான் இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் சொல்லுது. இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தை முன்வைத்து தான் இந்தியாவினுடைய ஆட்சி நடக்குது.
நம்ம தெளிவா இருக்கிறோம் பிரதர், ஒரு விஷயத்துல யார் ஆட்சிக்கு வரணும் அப்படின்றத விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுல நம்ம தெளிவா இருக்கிறோம். அப்போ மத சார்பின்மைக்கு எதிராக இருப்பவர்கள், சமத்துவத்திற்கு எதிராக இருப்பவர்கள், சமூக நீதிக்கு எதிராக இருப்பவர்கள், இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருப்பவர்கள் இந்தியாவிற்கு ஆட்சிக்கு வரக்கூடாதுல என்பதுல நாங்க தெளிவாக இருக்கிறோம். தமிழ்நாடு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகமும் தெளிவாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்களும் நம்ம தெளிவாக இருக்கிறோம். அதனால யார் ஆட்சிக்கு வராங்க அப்படின்றதை கடந்து யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்கான பரப்புரையை நாங்க முன்னெடுத்துட்டு இருக்கோம்.
முதலமைச்சராகட்டும் பிரதமராகட்டும் ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்க இந்த பரப்புரைகள்ல அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கள் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிட்டோம் அப்படிங்கிறாங்க. முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 97%, 98% நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பிரதமரை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டேன், அதனால இப்போ இருக்கிறதும் மோடியோடைய கேரண்டி, நான் நிறைவேற்றிடுவேங்கிறார்.
நீங்க திமுக பிரச்சாரத்தையும் பாருங்க, பிஜேபியினுடைய பிரச்சாரத்தையும் பாருங்க, அவர்கள் பண்ணியதை சொல்லி ஓட்டு கேட்க மாட்டாங்க. இவரை பாருங்க பல்ல காட்டுறாரு, அவரை பாருங்க பல்ல காட்டுறாரு, இவர் பாருங்க காலில் விழுந்திருக்கிறாரு. அவர் மாறி மாறி எடப்பாடி அவர்கள் என்ன பண்றாரு, உதயநிதி ஸ்டாலின் பல்ல காட்டினாருன்னு ஒரு போட்டோ காட்டுறாரு. உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்றாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்ல காட்டினாருன்னு ஒரு போட்டோ காட்டுறாரு. அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்றாரு, எடப்பாடி பழனிசாமி பாருங்க எப்படி காலில் விழுந்து கிடக்கிறாருன்னு ஒரு போட்டோ காட்டுறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு, திரு உதயநிதி ஸ்டாலின் பாருங்க எங்க காலில் விழுந்து கிடக்கிறாரு. இதுதான் இவர்கள் செய்த சாதனை, இதுவா இவர்கள் செய்த திட்டங்கள். மக்களுக்கு என்னது பண்ணிருக்கோன்னு சொல்லணுங்க. பிஜேபி பரப்புரையை பாருங்க, திமுகவை திட்டுவாங்க, அதிமுகவை திட்டுவாங்க, அவ்வளவுதான். திமுகவினுடைய அதிமுகவினுடைய பரப்புரையை பாருங்க, பிஜேபியை திட்டுவாங்க, அதிமுகவை திட்டிப்பாங்க, திமுகவை திட்டிப்பாங்க. இப்படிதான் பண்றாங்களே தவிர நாங்க 3 ஆண்டுகளில் மக்களுக்கு இதெல்லாம் செய்தோம்னு ஏதாவது பட்டியல் போடுறாங்களா? போடல.
இல்லை, முதலமைச்சர் பேசும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் சொல்றாரு பட்டியல் போட்டு நாங்கள் செஞ்சதெல்லாம் சொல்லணும்னா இன்னும் பத்தாது, இந்த நாள் பத்தாது அப்படின்னு சொல்றாரு.
10 ஆண்டுகளா சொல்ல சொல்லுங்கன்றேன். மக்கள் கேட்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்கல்ல. நீங்க ஒரு நாள் 2 நாள் கூட சொல்லுங்க, நீங்க செய்த சாதனைகளை தானே மக்கள்கிட்ட சொல்ல போறீங்க, நீங்க அதை சொல்லுங்க. அதை விட்டுட்டு ஏடிஎம்கேவை விமர்சிப்பதும் ஏடிஎம்கே திமுகவை விமர்சிப்பதும் பல்ல காட்டுறது விஷயம் கிடையாதுங்க. மக்களுக்கு நல்வழி காட்டணுங்க. நீங்க சமூக வலைதளம் முழுவதும் பாருங்க, ரொம்ப அநாகரிகமான தேர்தல் பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு. நம்ம ஆட்சிக்கு வந்தா மக்களுக்கு இது போன்ற நல்ல திட்டங்களை முன்னெடுப்போம்னு யாரும் சொல்றது இல்லை. மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சனம் செய்து கொண்டே இருக்கும் போதே தெரியுது அவங்க மக்களுக்கு எதுவுமே செய்யலைன்னு. இப்போ 3 ஆண்டுகளா வந்து நல்லாட்சி நான் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு திமுக சொன்னாங்கன்னா எதற்கு நீங்க வந்து எதிர்கட்சிகளையோ இல்ல மற்ற கட்சிகளை எதுக்கு நீங்க விமர்சிக்கிறீங்க? உங்களுடைய சாதனைகளை மட்டும் சொல்லுங்க.
இல்லை, அது இயல்பானது தானே. விமர்சனம் இல்லாமல் தேர்தல் பரப்புரை இருக்குமா?
விமர்சனம் வைங்க, விமர்சனம் வைக்க வேணாம்னு சொல்லல. அந்த விமர்சனம் என்பது ஒரு எல்லை கடந்து போய் மக்களை வந்து நீங்க முட்டாளாக்குறீங்க.
திரு விஜய் அவர்கள் வந்து 26 சட்டமன்ற தேர்தலில் போட்டி போட போறாரு. அப்போ அவர் வந்து ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்களை விமர்சிக்காம நிச்சயமா அவரால் பிரச்சாரம் பண்ண முடியாது.
அதாவது விமர்சனம் என்பது பெர்சனலான விமர்சனம் நான் சொல்ல வர்ற செயல்பாடுகளை நம்ம விமர்சிக்கணும்னு சொல்றோம்.
இல்ல, அவங்களுடைய செயல்பாடை தான் சொல்றேன்.
நாங்க தான் சொல்றோம்ல, நீங்க வந்து உங்க தேர்தல் வாக்குறுதிகளை இத்தனை வாக்குறுதிகள் நீங்க கொடுத்துருக்கீங்க, இது சாத்தியமா?
ம் ம் ம்
சாத்தியம் கிடையாது. மத்திய அமைச்சரவையில் அங்கம் வகித்த நீங்கள் மீண்டும் நாங்கள் மத்திய ஆட்சியை உருவாக்கணும், நாங்கள் இதை கொண்டு வருவோம் அப்படின்னு எதற்கு காதுல பூ சுத்துறீங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம்.
ம்.
இப்போ நீங்க வந்து முதல் முறையா ஆட்சி அதிகாரத்துக்கு போறீங்க அப்படின்னா சரி நீங்க நல்லது பண்ணுவீங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். ஏங்க 18 வருஷமா மத்திய அமைச்சரவையில் இருந்திருக்குங்க திமுக. கடந்த 4 வருஷமா அதிமுக மத்திய கட்சியோடு கூட்டணியில் ஆட்சியில கூட்டணியில் இருந்திருக்கிறாங்க. அப்பெல்லாம் பண்ண முடியாத நீங்க இப்ப மத்தியில உங்க ஆட்சி வருமா வராதான்றதே ஒரு கேள்விக்குள்ளாக இருக்கும்போது சரி சும்மா அடிச்சு விடுவோம் வந்தா பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் உங்களுடைய வாக்குறுதியே இருக்கு. இது நம்ம தவறுன்னு சொல்றோம். நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை தாங்க சொல்லணும். நாங்கள் வந்தா தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு யாருக்கெல்லாம் 1000 ரூபாய் கிடைக்கலையோ அவங்களுக்கும் சேர்த்து நாங்கள் 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லணும். இது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் இந்தியா முழுவதுக்கும் 1000 ரூபாய் கொடுப்போம், சாத்தியம் இருக்கா பிரதர்? நீங்க சொல்லுங்க. சாத்தியம் கிடையாதுல்ல. அப்ப எதுக்கு இப்ப நாளைக்கு நீங்க ஆட்சி அமைச்சிட்டீங்க, இப்ப காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னா இப்போ மக்கள் வந்து இப்ப திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்பாங்க, ஏங்க நீங்க தானங்க 1000 ரூபாய் தரேன், நீங்க இந்தியா முழுமைக்கும் 1000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது, அடுத்து நம்ம காங்கிரஸை பார்த்து கேட்கும்போது காங்கிரஸ் என்ன சொல்லுவாங்க, நாங்களா வாக்குறுதி கொடுத்தோம், திமுக தானே கொடுத்தாங்க, அங்க போய் கேளுங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? உங்களுடைய வாக்குறுதி எல்லாமே மத்திய அமைச்சரவை மத்திய ஆட்சி அமைந்தால் என்ன வாக்குறுதியை நடைமுறைப்படுத்த முடியுமோ அந்த வாக்குறுதியா நீங்க கொடுத்துருக்கீங்க. இது எப்படி ஒரு நம்பிக்கை நமக்கு ஏற்படுத்தும்?
அது ஒரு பொது தேர்தல் அறிக்கை மாதிரி வேணும் அப்படிங்கிறீங்களா கூட்டணிக்கு?
ஆமா, அது ஒரு இந்தியா கூட்டணி ஒரு கூட்டணி உருவாக்கிருக்காங்க. ஆனா இந்தியா கூட்டணியை வந்து தேர்தல் வாக்குறுதியா சொல்லணுங்க. இது வந்து திமுக வந்து தனியா ஒரு வேட்பாளரை அறிவிக்கிறாங்க, வேட்பாளரை அறிவித்து வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. உங்க திமுக கட்சியால என்ன செய்ய முடியும்?
இல்ல, பல மாநிலங்கள் இருக்கு, அங்க பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். அப்போ ஒரு மாநில கட்சி வந்து அதெல்லாம் கன்சிடர் பண்ணி தானே வாக்குறுதி கொடுக்க முடியும்.
ஆமா, அது எல்லாத்தையும் பேசி தானே அவங்க ஒரு அது பொது வாக்கு, அவங்க வந்து ஒரு இந்தியா கூட்டணி அப்படின்ற ஒரு கூட்டணியில வந்து போட்டியிடும் போது அந்த இந்தியா கூட்டணிக்கென்று ஒரு தேர்தல் வாக்குறுதியை நம்ம கொடுக்கணும்னு சொல்றோம். இவங்க வந்து திமுகன்னு ஒரு வாக்குறுதியை இந்தியா கூட்டணி வாக்குறுதி மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒன்னா அமர்ந்து இது எங்களுக்கான வாக்குறுதி, எல்லா மாநிலத்தையும் நாங்கள் இதை நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதிகள் கொடுத்தாதான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். நீங்க தமிழ்நாட்டுல ஒரு மாநில கட்சியா இருந்துகிட்டு நாங்க இந்தியா முழுமைக்கு இதை நடைமுறைப்படுத்துவோம், இந்தியா முழுமைக்கு இதை நாங்க கொண்டு வருவோம்னு நீங்க சொல்றீங்களே, வரவேற்கிறோம். அதை உங்க மாநிலத்தில் நீங்க நடைமுறைப்படுத்துனீங்களா தான் நம்ம கேட்கிறோம். அதுக்கு சிறிய உதாரணம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு தமிழ்நாட்டுல எல்லா கட்சிகளும் தமிழக வெற்றி கழகமும் வேண்டுகோள் வைக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எந்தெந்த சாதியில் எவ்வளவு எண்ணிக்கையில் மக்கள் இருக்கிறாங்க என்பதை தீர்மானித்து அதற்கேற்றார் போல் இடஒதுக்கீடை நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். தமிழக வெற்றி கழகம் சொல்லுது.
எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் சொல்றாங்க. அதை நீங்க மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிற அதையே நீங்க நடைமுறைப்படுத்த மாட்டேன்றீங்க. நாங்க இந்தியா முழுமைக்கும் இந்தியா முழுமைக்கும் ஏன் போறீங்க? முதல்ல வீட்டை சுத்தப்படுத்துங்க, அதன் பிறகு நாடு அது தானாவாக சுத்தமாயிரும்ல. அதை தான் நம்ம சொல்றோம். உங்ககிட்ட ஆட்சியும் அதிகாரமும் உங்க கையில இருக்கு. இன்னும் 2 வருஷம் உங்களுடைய ஆட்சி இருக்குது. அந்த ஆட்சியில நீங்க வந்து இந்த மாநிலத்துல பல பிரச்சனைகள் இருக்கு, அதற்கெல்லாம் உடனே தீர்வு கொடுங்க, சரி பண்ணுங்க, நம்ம அப்படி கேட்கிறோம். அது
இந்த தேர்தல் எங்களுடைய இலக்கு இல்லை, 26 தான் எங்களுடைய இலக்குன்னு திரு விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கின அன்னைக்கே தெளிவாக சொல்லிட்டார். இருந்தால் கூட தொடர்ந்து ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது, 24 தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவு யாருக்கு?
இல்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவு யாருக்கு என்பதை தலைவர் அவர்கள் தான் சொல்லணும். தலைவர் அவர்கள் சொல்லலாம், சொல்லாமலும் கடந்து செல்லலாம். அது எல்லாமே கட்சியும் தலைமையும் தான் முடிவெடுப்பாங்க. ஆனா ஒரு விஷயத்துல நம்ம தெளிவா இருக்கிறோம். இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு, மதசார்பின்மை கொண்ட ஒரு நாடு. எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் மக்கள் வாழலாம். ஆனா ஒரு அரசு வந்து மதம் சார்ந்த அரசாக இருக்கக்கூடாது என்பதுதான் அரசமைப்பு சட்டத்தினுடைய ஒரு முக்கிய கூறாக இருக்கு. அதுல நம்ம தெளிவா இருக்கோம். அப்போ யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை இந்தியா முழுவதும், குறிப்பாக தமிழ்நாட்டில் மக்கள் சிந்தித்து வச்சிருக்கிறாங்கல்ல, அதை நோக்கி தமிழக வெற்றி கழகம் பயணிக்கும்.
மக்களோட இணைஞ்சு போக போறீங்க, நீங்க ஒன்றும் ஒரு மறைமுக ஆதரவையோ அல்லது நேரடி ஆதரவையோ புஷ் பண்ண போறது இல்லையா?
மக்கள் என்ன மனநிலையில இருக்கிறாங்களோ அதே மனநிலையில தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. எங்கள் தலைவர் அவர்களும் இருக்கிறாங்க.
ம்.
இது வந்து மாநில கட்சி, எங்களுடைய கட்சி மாநில கட்சி, இந்த தமிழ் மண்ணுக்கான கட்சி, இந்த தமிழ் மொழிக்கான கட்சி, தமிழ்நாடு நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு கட்சி. அப்ப இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்ன முடிவை முன்னெடுக்கிறார்களோ அந்த முடிவிற்கு கட்டுப்பட்டு பயணிக்கக்கூடிய ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். தலைவர் அவர்கள் நினைச்சிருந்தா தேசிய வெற்றி கழகம்னு உருவாக்கியிருக்கலாம், இல்லை இந்திய வெற்றி கழகம்னு இந்த கட்சியை வந்து ஒரு தேசிய கட்சியாக உருவாக்கியிருக்கலாம். ஆனா ஒரு மாநில கட்சியாக உருவாக்கியிருக்கிறார். நம்மளுடைய ஆன்லைன் செயலி என்பது கூட இந்தியா தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பட்டியலை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட செயலி தான். பாண்டிச்சேரியை சேர்ந்தவர்களோ, ஆந்திராவை சேர்ந்தவர்களோ, மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்களோ, தமிழ்நாடு தாண்டி எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களோ நம்ம கட்சியில் இணையவே முடியாது.
ம்.
தமிழ்நாட்டில் வாக்காளர் அடையாள அட்டை இருந்தால் மட்டும்தான் நம்ம கட்சியில உறுப்பினராக சேரவே முடியும். அதுதான் விதி.
ம்.
அப்படிதான் இருக்கு நம்ம கட்சியில. அப்ப இந்த கட்சி வந்து இந்த மாநிலத்துக்கான கட்சி. அப்ப இந்த மாநிலம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுல நம்ம கட்சி தெளிவா இருக்கு.
ம்.
இப்ப இவங்களே வந்து என்ன, இப்ப காவிரியில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட நாங்கள் தமிழ்நாட்டிற்கு தரமாட்டோம் அப்படின்னு கர்நாடகா முதல்வர் பேசுறாரு, கர்நாடகா துணை முதல்வர் பேசுறாரு. இது குறித்து திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணியை கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. காவிரி மேலாண்மை ஆணையமும் சொல்லிருச்சு, காவிரி ஒழுங்காற்று குழுவும் தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய தண்ணியை கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. எல்லோரும் சொல்லிய பிறகும் கூட ஒரு கர்நாடக அரசு நான் தண்ணி தர, ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த துணிச்சல் யார் கொடுத்தா? அந்த தைரியம் யார் கொடுத்தா? தமிழ்நாட்டில் விவசாயமே பண்ணக்கூடாதா? தமிழ்நாட்டில் விவசாயிகளே கிடையாதா? எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணியை கொடுத்தா தானே நாங்கள் விவசாயம் பண்ண முடியும். தமிழ்நாட்டு மக்கள் யாரும் சோறு சாப்பிடக்கூடாதா? அப்ப அதை யார் கேள்வி கேட்கணும்? உங்களுடைய கூட்டணி கட்சி தான் நாங்கள் ஆட்சியில் இருக்கு.
அதை பெற்றுத்தர வேண்டிய கடமை திமுக இருக்கா இல்லையா? அது குறித்து பேசுங்கன்னு நம்ம சொல்றோம். சண்டை போட சொல்லலை, ஆக்கப்பூர்வமா பேசி நமக்கான நதிநீரை வாங்கி கொடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். நம்ம அவங்களுடைய தண்ணியை வந்து வற்புறுத்தி நம்ம பெறலை, நமக்கான தண்ணியை கொடுங்க தான் நம்ம கேட்குறோம். அது குறித்து திமுக பேசணும். அவங்க கூட்டணி கட்சியோடு பேசி நமக்கான தண்ணியை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற ஒரு ஆக்கப்பூர்வமாக தான் நம்ம முன்னெடுக்கிறோம். நாங்கள் திரும்பவும் சொல்றோம், திமுக இருக்கக்கூடாது அதிமுக இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கல. நாங்கள் ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர்கள், ஜனநாயக பாதையில வரக்கூடியவர்கள், போட்டி போட்டு மக்களுக்கு நல்லது செய்வோம் தான் சொல்றோம். திமுக செய்யாததை நாங்கள் செய்வோம். அதிமுக இதுவரை இந்த மண்ணுக்கு செய்யாத நல்ல திட்டங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்து செய்வோம். அதை தான் நாங்கள் சொல்ல வரோம். திமுகவே இருக்கக்கூடாது தமிழ்நாட்டில், அதிமுகவே இருக்கக்கூடாது, இந்த கட்சிகளே இருக்கவே கூடாது, தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரு கட்சியா இருக்குன்னு நாங்கள் சொல்ல வரவே இல்லை. ஆனா எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. நல்லாட்சி கொடுங்க மக்கள், அதற்கு தான் உங்களுக்கு ஆட்சியும் அதிகாரத்தையும் கொடுக்குறாங்க. இப்ப காங்கிரஸ் என்கின்ற ஒரு கட்சியை தமிழ்நாட்டிலிருந்து தொடச்சி எறிஞ்சு காமராஜர் அவர்களை தோற்கடித்து அண்ணா அவர்கள் எப்படி முதலமைச்சராக வந்தாரு? அப்போ ஒரு பெரும் மாற்றம் தமிழ்நாட்டில் உருவாக வேண்டும், அது வந்து திமுக கொடுக்கும் என்கின்ற ஒரு வேட்கையின் அடிப்படையில் தானே மக்கள் வந்து இவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தாங்கல்ல. அப்ப அந்த அங்கீகாரத்தை கொடுத்த மக்களுக்கு நீங்க திருப்பி நல்லது செய்யணும்னு நாங்கள் சொல்றோம். அப்ப நீங்க நிறைய நல்லது செய்யாம இருக்கீங்க, இந்த மாநிலத்துக்கு எதிராக இருக்கிறீங்கல்ல, இதையெல்லாம் சரி செய்வதற்காக நாங்க வரோம். உங்களை விட மிக மிக சிறப்பான ஒரு ஆட்சி தமிழக வெற்றி கழகம் கொடுக்கும். அதிமுக செய்யாத மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் தமிழக வெற்றி கழகம் செய்யும். உங்க ரெண்டு பேரும் நீங்க மாறி மாறி 50 வருஷமா ஆட்சி செய்தீங்களே, இதை விட மிக சிறப்பான ஒரு ஆட்சியை எங்களால் கொடுக்க முடியும் என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் தமிழக வெற்றி கழகம் வருது.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.